நீங்கள் மட்டும் 20% இடஒதுக்கீடு தரவில்லை என்றால் கூலி வேலை செய்து கொண்டு ஓட்டு மட்டும் போடுகின்ற ஒரு சமுதாயமாக இந்த வன்னியர் சமுதாயம் இருந்திருக்கும். அதை மாற்றிய பெருமை, அதற்கு வழிவகுத்த பெருமை கலைஞர் அவர்களையே சாரும் சொன்னது நம்முடைய மருத்துவர் ஐயா. கிறிஸ்தவர்களுக்கு 3.5% கொடுத்தாங்க. அவங்க நான் வேணான்னு சொல்லி அந்த 26.5லேயே போட்டி போடுறேன்ட்டாங்க. அதே ஸ்டாண்டை வன்னியர் சமுதாயம் எடுக்கணும்னு அதில் அருமையான ஒரு கட்டுரை, ஆங்கிலத்தில் வந்த கட்டுரையை மொழிபெயர்த்து அதில் நான் அதை எழுதியிருக்கோம். அதில் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு அளிக்கும் சட்டத்தால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, தடை விதிக்க வேண்டும்னு அரசாங்கத்தின் சார்பில் சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே ஒரு அரசு என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? உன்னை வந்து நான் கோட்டையில் பார்க்கணுமா? நல்லா கவனிக்கணும். உன்னை வந்து நான் கோட்டையில் பார்த்து இதை கேட்கணுமா? அப்படியெல்லாம் கேட்டதுக்கு கூட வேகப்படாமல் எங்களுடைய முதல்வர் இப்போ 10.5 திமுக அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுது. கமிஷன் ரிப்போர்ட்டில் 12% கொடுக்கலாம், 13 கொடுக்கலான்னு சொல்லிட்டா என்ன நிலைமை? வன்னியர்களில் படிச்சுட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு ஆள் வந்தால் தானே காம்பீட் பண்ணலாம். அதுக்கு உரிய முயற்சி இவங்க எடுக்கணுமா இல்லையா? அந்த சமுதாயத்துக்காக எடுக்கணுமா இல்லையா? இவங்கள்ட்ட டெஸ்ட் இருக்குல்ல, ஒரு டெஸ்ட்டில் ஆரம்பிங்க, ஐபிஎஸ் கோச்சிங் கொடுங்க, ஐஏஎஸ் கோச்சிங் கொடுங்க, அவங்கள முன்னேற்றுங்க. வன்னியர் சமுதாய ஸ்டூடெண்ட்ஸ் போய் காம்பீட் பண்ண சொல்லுங்கள், போட்டி போட சொல்லுங்கள். அன்னைக்கு அந்த சமுதாயத்தில் படித்த ரேஷியோ இன்னைக்கு இருக்கான்னு பாருங்கள். இல்லையே. இல்லாததுக்கு அரசு என்ன செய்யும்? முதலமைச்சர் அவர் ஏன் ஒரு சமுதாயத்தை விடணும்? ஒரு சமுதாயத்தை எப்படி விரோதிச்சுன்னு நினைப்பாங்க? இதை நினைக்கணுமா இல்லை? நீங்கள் தான் அந்த சமுதாயத்துக்கு ஆத்தென்டிகேட்டரா? இன்னும் ஓப்பனாக சொல்கிற சார், நான் பேசுறது இல்லை. I belongs to the community. முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் 10.5% இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு மட்டும்னு சட்டமன்றத்தினுடைய கடைசி நேரத்தில் அவசர கதியில் அறிவிச்சிட்டார். அதை ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக எடுத்துக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் பெருசாக புகழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அதில் பயன் இல்லை. எங்களுடைய முதல்வர் நெஞ்சம் மறைந்த தலைவர் கலைஞர் வழங்கிய 20% இடஒதுக்கீட்டில் தான் அதில் பயன் கிடைக்கிது அவங்களுக்குங்கிறத இந்த கட்டுரையில் பல்வேறு தரவுகளை திரட்டி நிரூபித்து காட்டிருக்கோம். அந்த தலைப்பே வன்னியர்களுக்கு பயனளிப்பது தலைவர் கலைஞர் வழங்கிய 20% இடஒதுக்கீடா 10.5% உள் ஒதுக்கீடா அப்படிங்கிறதா இருக்கும். இதில் 81 80க்கு முன்னாடி மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க இடஒதுக்கீட்டுக்காக. எங்களுடைய நெஞ்ச நிமிர்ந்த தலைவர் கலைஞர் ஆட்சிக்கு வந்து 89ஆம் ஆண்டு மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் டாக்டர் ஐயா ramadoss அவர்களை அழைத்து பேசி இந்த 20% உள் ஒதுக்கீட்டை வழங்கினார்கள். அரசாணை எண் 242, வழங்கிய நாள் 28/3/1989. இதை எப்படி கொடுத்த, நம்முடைய மருத்துவரை அழைச்சி எப்படி பேசணுங்கிற விளக்கத்தை எல்லாம் தலைவர் அவர்கள் நெஞ்சுக்கு நீதியில் விவரமாக விவரிச்சிருக்காங்க. அது அவ்வளவும் படித்தா நாளியாகும். அதில் தலைவர் சொல்கிறது, 107 சமுதாயத்தை சேர்ந்திருந்தாலும் கூட 1980ஆம் ஆண்டு வன்னியர்கள் மட்டும் 60 லட்சம் பேர், மற்றவங்களாம் குறைவு. இதில் நீங்கள் அடிப்படையாக பார்த்தீங்கன்னா கலைஞர் வழங்கிய இடஒதுக்கீடு எவ்வளவு சிறப்பாக அவர் வழங்கினாருங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு, இந்த 20% இடஒதுக்கீட்டில் தென் மாவட்டத்தில் டினோட்டிஃபைடு கம்யூனிட்டிஸ், வட மாவட்டங்களில் வன்னியர் சமுதாயம், இடையில அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எல்லோரும் ஏறக்குறைய ஒரு பேலன்ஸான சீட்டுகளை இடங்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ என்ன கேட்டாங்கன்னா, 107 ஜாதியை சேர்த்துட்டிங்களே, எங்களுக்கு எப்படி கிடைக்குங்கிறதுக்கு தலைவர் நெஞ்சுக்கு நீள அருமையான விளக்கத்தை, அவருடைய விளக்கத்தை நெஞ்சுக்கு நீலே கொடுத்துட்டாங்க. அதில் முழுமையாக இடஒதுக்கீடை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தலைவர் வந்து 20% எல்லாரும் பயனடையக்கூடிய அளவுக்கு உரிய அளவு கொடுத்தாரு, அதுதான் உண்மை. இதை நான் சொல்கிறத விட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனத்தலைவர் மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் மருத்துவர் அவர்கள் சுக்கா மிளகா சமூக நீதினு ஒரு புக்கு எழுதியிருக்காங்க. அதில் என் உரை அப்படின்னு ஒரு தலைப்பில் தலைவரை பற்றி சொல்கிறத மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். தலைவரை சொல்கிறாரு, நீங்கள் மட்டும் இந்த இடஒதுக்கீட்டை கொடுக்கலன்னா லட்சக்கணக்கான குடும்பங்கள் இன்று தலை நிமிர்ந்து வாழும் உரிமையையும் கௌரவமான வாழ்க்கை வாழும் நிலையையும் பெற்றுள்ளனர். கொடுத்ததுனால பெற்றுள்ளனர். யார்? ஐயாவே கலைஞரை வாழ்த்தியிருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 87ல் நீங்கள் மட்டும் 20% இடஒதுக்கீடு தரவில்லை என்றால் கூலி வேலை செய்து கொண்டு ஓட்டு மட்டும் போடுகின்ற ஒரு சமுதாயமாக இந்த வன்னியர் சமுதாயம் இருந்திருக்கும். அதை மாற்றிய பெருமை, அதற்கு வழிவகுத்த பெருமை கலைஞர் அவர்களையே சாரும் சொன்னது நம்முடைய மருத்துவர் ஐயா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய கட்டுரையுடைய தாத்பரியத்தில் இந்த அறிவிப்பு 10.5க்கு வர்றதுக்கு முன்னாடி முதலாண்டு பியூரோக்ராட்ஸ் அரசு அதிகாரத்தில் இருந்து இந்த இடஒதுக்கீட்டினுடைய அனைத்து நுணுக்கங்களையும் அறிந்தவர்கள் இந்து பத்திரிகையில் ஒன்று எழுதியிருந்தாங்க. அது அத்தனையும் இதில் சொல்ல முடியாது. அவங்க என்ன சொல்கிறாங்க, 13% குறையாமல் தனித்து வன்னியர்கள் இடஒதுக்கீடு வாங்கினாதான் அவங்களுக்கு லாபம், இல்லைன்னா இப்போ இருக்கிற 20லேயே தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதில் முடிக்கிறாங்கன்னா, கிறிஸ்தவர்களுக்கு 3.5% கொடுத்தாங்க. அவங்க நான் வேணான்னு சொல்லி அந்த 26.5லேயே போட்டி போடுறேன்ட்டாங்க. அதே ஸ்டாண்டை வன்னியர் சமுதாயம் எடுக்கணும்னு அதில் அருமையான ஒரு கட்டுரை, ஆங்கிலத்தில் வந்த கட்டுரையை மொழிபெயர்த்து அதில் நான் எழுதியிருக்கோம். அதில் அனைத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த உள்ஒதுக்கீடு ஒரு கண்ணோட்டங்கிறதுல ஒரு கருத்து. இப்போ 10.5 நம்ம தலைவர் என்ன பண்ணாங்கன்னா, இபிஎஸ் ஆட்சி போனதுக்கு அப்புறம் திமுக ஆட்சி வந்தோடனே அந்த 10.5 இம்ப்ளிமெண்ட் பண்ண ஜிஓ இஷ்யூ பண்ணிட்டாங்க. ஜிஓ இஷ்யூ பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிக்கும்போது கோர்ட்டில் போய் ஸ்டேட்ஸ் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, உள் ஒதுக்கீடு கொடுக்கறதுல தப்பு இல்லை, ஆனால் என்ன தரவுகள் அடிப்படையில் கொடுத்தீங்கிறது சொல்லாமல் நீங்கள் கொடுத்தது தப்பு, அதனால் தரவுகளை சொல்லுங்கன்றாங்க. அதுக்கு ஒரு கமிஷன் போட்டது நம்முடைய தமிழக அரசு. இன்னும் அந்த கமிஷன் ரிப்போர்ட்டை கொடுக்கல, அதுக்கு தேவையான தரவுகள்லாம் கொடுத்தாச்சு. அப்போ கூட இந்த வழக்கு நீதிமன்றத்தில் வரும்போது தமிழக அரசின் சார்பில், இன்றைய தமிழக அரசின் சார்பில் வலுவான வாதங்களை எடுத்து வைத்து, இதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, அதனால் நீங்கள் வந்து இதை தடை செய்ய வேணான்னு வாதாடினது திமுக அரசு. அதை கூட மறந்துட்டு அவங்க பேசுகிறாங்க. இதை பாருங்க, அதில் வந்து 10.5% quota for Vanniyars now அஃபிஷியல்னு சொல்லி ஒரு ஆதாரபூர்வமான தகவல்லாம் வந்துருச்சு. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ என்ன நிலைங்கிறதுக்கு அவங்ககிட்ட என்ன சொல்ல வர்றேன்னா, அப்போ என்ன பண்ணாருன்னா, இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணார்ல நம்ம எங்களுடைய முதல்வர் தளபதி அவர்கள். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் GK மணி என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். பாமக நேரில் நன்றி. பாமக தலைவர் GK மணி தலைமை செயலகத்தில் முதல்வரை சந்தித்து நன்றி கூறினார். பத்திரிகை செய்தி. எதுக்கு? இம்ப்ளிமெண்ட் பண்ணுன்னு அறிவிச்சதுக்கு. இம்ப்ளிமெண்ட் பண்ணது திமுக அரசு. அடுத்தது 10.5% உள்ஒதுக்கீடு அரசியல் சட்டத்திற்கு புறம்பானது, அன்கான்ஸ்டிடியூஷன் என்று தீர்ப்பு வழங்கிய உச்சநீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்திலும் கழக அரசு சார்பில் எடுத்து வைக்கப்பட்ட வாதம், வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு அளிக்கும் சட்டத்தால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, தடை விதிக்க வேண்டும் என்று அரசாங்கத்தின் சார்பில் சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே ஒரு அரசு என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? இதில் என்ன சொல்கிறாங்க, இடஒதுக்கீடுங்கிறது கையில் வந்து அகப்பையில் உளுந்த வச்சிருக்கிற மாதிரி. இன்னும் சொன்னால் விதிகளை அறியாமல் ஒரு விளையாட்டில் ஒரு இறங்கினா எப்படி தீப ஜெயிக்க முடியாதோ அதே மாதிரி ஜாக்கிரதையாக ஆகணும் அப்படின்லாம் உச்சநீதிமன்றம் சொல்லுது, நாங்கள் சொல்லலை. அதோட என்ன சொல்கிறாரு, இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை நீங்கள் தான் எடுக்கணும் மாநில அரசுங்கிறாங்க. ஆனால் அதில் முன் அனுபவம் பெற்ற ஒன்றிய அரசு தான் எடுக்கணும் அப்படிங்கிறத யதார்த்தம். சரி, இதை வலியுறுத்தி நாடாளுமன்றத்தில் திமுக குழு தலைவர்கள் லோக்சபாவில் இருக்கிற எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணன் TR Balu, ராஜ்யசபாவில் இருக்கிற அருமை நண்பர் சிவா, ரெண்டு பேரும் வலியுறுத்தி பேசியிருக்காங்க. ஆனால் மாநில அரசே எடுக்கலாம், ஒன்றிய அரசை கை காட்டக்கூடாதுன்னு சொல்கிற அதே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் டாக்டர் அன்புமணி அவர் என்ன பார்லிமெண்ட்டில் பேசுகிறாருன்னா, ஒன்றிய அரசை வலியுறுத்தி ஜாதிவாரி மக்கள் கணக்கு எடுத்துன்னு அவர் பேசுகிறார். இங்கே பேசுறது நீங்களே எடுத்து நடத்தலான்னு, நீங்களே அறிவிக்கலான்னு. பார்லிமெண்ட்டில் போய் என்ன பேசுகிறாருன்னா ஒன்றிய அரசை எடுக்க சொல்கிறார். எப்படி முரண்பாடுன்னு நீங்கள் பார்த்துக்க வேண்டியதுதான். அதுக்கு சட்டமன்றத்தில் பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மாண்புமிகு மெய்யநாதன் அவர்கள் ஒரு சரியான விளக்கத்தை கொடுத்துட்டார். அதே மாதிரி முன்னாள் பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சராக இருந்த நம்முடைய மாண்புமிகு சிவசங்கர் அருமையான விளக்கத்தை சட்டமன்றத்தில் கொடுத்துட்டார். அதுக்கு அடியில் நீங்கள் அவசர கதியில் கொண்டாந்துட்டீங்கன்னு சொல்கிறதுக்கு அப்புறம் முதலமைச்சரை பார்த்து, ஒரு வயது முதிர்ந்த தலைவர், அனுபவம் மிக்கவர், மரியாதைக்குரியவர், அவர் ஒரு முதல்வர், இது என்ன சொல்கிறாரு, உன்னை வந்து நான் கோட்டையில் பார்க்கணுமா? நல்லா கவனிக்கணும். உன்னை வந்து நான் கோட்டையில் பார்த்து இதை கேட்கணுமா? அப்படியெல்லாம் கேட்டதுக்கு கூட வேகப்படாமல் எங்களுடைய முதல்வர் என்ன அருமையான பதில் சொன்னார்னு கேளுங்க. அவர் GK மணி கூட கேட்டார், 3.5 கொடுத்தீங்களே, அப்போல்லாம் நீங்கள் வந்து கணக்கெடுத்தீங்களான்னு. அதுக்கெல்லாம் விளக்கெல்லாம் சொல்லிட்டார். அப்போ தலைவர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது கொண்டு வந்து அப்போ முறையாக கொண்டு வரல, ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த தவறை திருத்தி நாங்கள் நிறைவேற்றுவதற்கு தயாராக இருந்தோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாரு. இடையில தலைவரை வந்து நம்முடைய மருத்துவர் எப்படி பாராட்டுறாருன்னா, உங்கள் தந்தை, அதாவது முதல்வருடைய தந்தை கலைஞர் என்னுடன் மிகவும் நெருக்கமான நட்பு கொண்டிருந்தார். மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களின் நலனுக்காக பல திட்டங்களை அவர் செயல்படுத்தினார்.
உங்கள் தந்தையின் இடத்தை நீங்கள் பிடிக்க வேண்டும்னு யார் வாழ்த்துறா? டாக்டர் ஐயா எங்கள் முதல்வரை வாழ்த்துறாங்க. ஆனால் என்ன இப்போ நிலைன்னா, அவங்க உரிய உள் ஒதுக்கீடு கேட்கணும். நல்லா புரிஞ்சுங்க. இப்போ 10.5 திமுக அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுது. கமிஷன் ரிப்போர்ட்டில் 12% கொடுக்கலாம், 13 கொடுக்கலான்னு சொல்லிட்டா என்ன நிலைமை? அந்த சமுதாயத்துக்கு யார் துரோகம் பண்ணுறா? நான் என்ன சொல்கிறேன், இடஒதுக்கீடு வர்றதுக்கு காரணமாக இருந்தது நீங்கள், நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் அதை கொடுத்தது எங்களுடைய உயிருக்கு மேலான தலைவர் டாக்டர் கலைஞர். 87 போராடாத கிடையாது. எம்ஜிஆர் ஆட்சியில் சொல்கிறார் தலைவர் மருத்துவர், 2 வருஷம் அப்ளிகேஷன் போட்டோம், பார்க்கவே முடியல முதலமைச்சருங்கிறார். எங்கள் தலைவர் வந்தோன்னா கூப்பிட்டு கொடுத்தாரு. இதில் என்னோட கன்க்ளூஷனை மட்டும் அப்படியே சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் பத்திரிகையில் போட்டுடணும்னு கேட்டுக்கிறேன். என்னென்னா, இந்த 20% இடஒதுக்கீடு தான் இப்போ வந்து ஸ்டேட்டஸ் கோல இருக்குது. ஏன்னா 10.5 இப்படி அடிபட்டு போச்சு. நடைமுறையில் இந்த 10.20 தான் இருக்குது. 20 தான் இப்போ வந்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கணும், 1 இயரில் பர்சன்டேஜ் குறையுதுன்னா இது காரணம் இல்லை சார். காம்பீட் பண்ண ஆள் இல்லை சார். 1 இயரில் படிச்சுட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு ஆள் வந்தால் தானே காம்பீட் பண்ணலாம். அதுக்கு உரிய முயற்சி இவங்க எடுக்கணுமா இல்லையா? அந்த சமுதாயத்துக்காக எடுக்கணுமா இல்லையா? நான் ஒன்றும் இல்லை பாராட்டணும்னு சொல்ல, மரியாதைக்குரிய சைதை துரைசாமியிலேருந்து எத்தனை பேர் போகிறாங்க? போகிறாங்களா இல்லையா சார்? கட்சி வேறுபாடு வேறு. இவங்கள்ட்ட டெஸ்ட் இருக்குல்ல, ஒரு டெஸ்ட்டில் ஆரம்பிங்க, ஐபிஎஸ் கோச்சிங் கொடுங்க, ஐஏஎஸ் கோச்சிங் கொடுங்க, அவங்கள முன்னேற்றுங்க. வன்னியர் சமுதாய ஸ்டூடெண்ட்ஸ் போய் காம்பீட் பண்ண சொல்லுங்கள், போட்டி போட சொல்லுங்கள், அப்போ தானே வர முடியும் சார். அதுவே இல்லாமல் வீட்டில் உட்காந்துட்டு குறையுதுன்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதனால் என்னுடைய கன்க்ளூஷனில் என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த 20% இடஒதுக்கீடு தொடர்ந்தால்தான் நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் அங்கே பொசியுமாம் என்ற ஔவையார் வாக்குக்கு ஏற்ப 108 சமுதாயங்களும் நேர்ந்து நிறந்து இடஒதுக்கீட்டு நீரை தொடர்ந்து அருந்தி வர முடியும். இதுதான் என்னுடைய லெட்டனுடைய தாத்பரியம். கன்க்ளூஷன் மட்டும் அப்படியே படிச்சிடுறேன். இப்போ என்ன அவங்க ஸ்டாண்ட் எடுக்கணும்னா, 10.5% உள் ஒதுக்கீடு வன்னியர்களுக்கு போதிய பயன் அளிக்காது என்றால், கிடைத்ததும் குறையும் என்றால், உரிய உள் ஒதுக்கீட்டை அடையும் வரை, நல்லா கவனிங்க, உரிய உள் ஒதுக்கீட்டை அடையும் வரை அறிவார்ந்த கிறிஸ்தவ சமுதாயம் தங்களுக்கான 26.5% இடஒதுக்கீட்டிலேயே நீடிக்க விரும்புகிறோம் நிலையை எடுத்ததைப் போல எந்த விதமான மன ஒதுக்கலுக்கும் இடமளிக்காமல் முடிவெடுத்து வித்தவுட் ப்ரிஜுடிஸ் நெஞ்சம் நிறைந்த தலைவர் கலைஞர் வழங்கிய 20% இடஒதுக்கீடு தான் வன்னியர் சீர் மரபினர் உள்ளிட்டோருக்கு பொன்முட்டையிடும் வாத்தாக தொடர் பயனளிக்கின்ற நிலைக்கு சமுதாய நலன் கருதி வருவதுதான் சால சிறந்ததாகும்னு என் கட்டுரையில் முடிச்சிருக்கேன். இதான் சார் யதார்த்தம். இதில் அரசியல் ரீதியாக திமுக மேலே பழி போடுறோம். இன்னும் நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஆளுங்கட்சி முதலமைச்சர் அவர் ஏன் ஒரு சமுதாயத்தை விடணும்? ஒரு சமுதாயத்தை எப்படி விரோதிச்சுன்னு நினைப்பாங்க? இதை நினைக்கணுமா இல்லை? நீங்கள் தான் அந்த சமுதாயத்துக்கு ஆத்தென்டிகேட்டரா? இன்னும் ஓப்பனாக சொல்கிறேன் சார், நான் பேசுறது இல்லை. I belongs to the community, I belongs to that community. அப்போ நான் நியாயத்தை தானே பேசணும். அப்புறம் எங்கள் அரசியல் கட்சியை நீங்கள் விமர்சிச்சுன்னா எப்படி தலைவரை விமர்சிச்சு எப்படி ஏற்றுக்கிறது? நான் என்ன விமர்சனத்தை விட்டுடுங்க. நான் கேட்குற ஒன்றே ஒன்று, விவாதத்துக்கு வர சொல்லுங்கள். 10.5 லாபமா 20 லாபமானு டிபேட்டுக்கு வர சொல்லுங்கள். நாங்கள் ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கிறோம். அன்போடு தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வணக்கம், நன்றி. வேறு கேள்வி இருந்தால் சொல்லுங்கள்.
சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காரு ramadoss.
அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஸ்டேட்டில் எடுத்தால் கோர்ட்டில் அடிபட்டு போகுது சார்.
பல மாநிலங்கள்ல நடத்தி
எடுத்திருக்காங்க, அதான் சொல்கிறேன், எடுத்திருக்காங்க, கோர்ட்டில் போனால் அடிபடுது. அதனால தான் சென்ட்ரலில் எடுங்கன்னு சொல்கிறோம். நாங்கள் வேணான்னு சொல்லலையா? ஏன் இப்போ இங்கே எடுன்னு சொன்னவர் ஏன் பார்லிமெண்ட்டில் போய் நீங்கள் எடுங்கன்னு அப்புறம் சொல்கிறாரு? 4 நாளுக்கு முன்னாடி பேசியிருக்காரு. இங்கே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கணுங்கிறாரு, பார்லிமெண்ட்டில் போய் நீங்கள் எடுங்கிறாரு. என்ன அர்த்தம் அதுக்கு? அப்போ அதுதானே சரியான காம்பிட்டன்ட்னு அர்த்தம். அவரே ஒத்துக்கிறார்ல அதை. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், நான் தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன் சார், 10.5 எங்களுடைய திமுக அரசு, எங்களுடைய முதல்வர் வேலிட் பண்ணி கொடுத்தாலும் இவங்க இழப்பீட்டாளருங்கிறது எங்களுடைய வாதம். 10.5க்கு மேலே போகணும். 12 குறையாமல் 13 குறையாமல் வாங்கினா தான் இவங்க வர முடியும். இல்லைன்னா எப்படி வர முடியும்? இன்னொன்று கேளுங்க சார், இவங்க எக்குப்பே ஆகலை சார். இப்போ 20ல் வந்து லயன்ஸ் ஷேர் யார் வந்தாங்கன்னா இவங்க தான். அன்னைக்கு 68 லட்சம் பேர், இன்றைக்கி எத்தனை லட்சம் பேர் பாருங்கள். அன்னைக்கு அந்த சமுதாயத்தில் படித்த ரேஷியோ இன்றைக்கி இருக்கான்னு பாருங்கள். இல்லையே. இல்லாததுக்கு அரசு என்ன செய்யும் சார்? அரசு படாத பாடுபடுது சார். எஜுகேஷனில் தான், ஹையர் எஜுகேஷனில் இன்றைக்கி வந்து உயர்ந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கிறது தமிழ்நாடு தான் சார். சார் அதை பயன்படுத்திக்கவே மாட்டுறாங்க சார். பிள்ளைகளை அனுப்பணும்ல நீங்கள் சொல்லுங்கள்.
சார், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது கலைஞர் தான் அப்படின்னீங்க. அது எப்போ வாங்கி கொடுத்தாரு சார்?
1989 நான் இப்போ சொன்னேனே
எவ்வளோ சார் ஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு?
20%. அதுக்கு மட்டும் சொல்லலை.
அதாவது 116 கம்யூனிட்டி ஒன்னா சேர்த்தாரு.
ஆஹா, அதை சொல்லிட்டாரு. என்ன சொன்னார்னா,
அதான் சொல்றது நீங்க பிலாங்ஸ் டு the கம்யூனிட்டின்னு சொன்னீங்க.
இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன்
அன்னைக்கு வந்து 1987ல அந்த அவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணி 7 பேர் செத்ததுக்கு அப்புறம் தானே சார் கலைஞர் கருணாநிதி வாங்கி
சார், செத்தது வந்து எங்கள் ஆட்சியில் இல்லை சார்.
அறிவாலயம் திறப்பு விழா அன்னைக்கு.
ஆஹா சார், அது ஆட்சி, அந்த ஆட்சி சார். நாங்கள் 89ல் தான் ஆட்சிக்கு வந்தோம்.
இல்ல, அந்த எத்தனை கம்யூனிட்டிக்கு சேர்த்து அவர் போட்டாரு?
107 சார். அதுக்கு அந்த நீங்கள் ஒன்று கேளுங்க. இல்லை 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 நான் இல்லை இல்லை
ஆனா வந்து அன்புமணி ramadoss அன்றைய காலகட்டத்துல, ramadoss அவர்கள் அன்றைய காலகட்டத்துல தன்னோட சமூகத்துக்கு வேணும்னு சொல்லி தான் போராட்டத்தை நடத்தினாரு.
ஆமாம்.
நீங்க ஆட்சிக்கு வந்து
ஆ சார், நல்ல கேள்வி, நல்ல கேள்வி, பதில் சொல்கிறேன். இதுவரைக்கும் கலைஞர் கொடுத்த இடஒதுக்கீடு 20% இருந்தாலும் 3%, 3.5 கோர்ட்டில் இது வரைக்கும் அடிபடலை. அவர் இடஒதுக்கீட்டை வந்து ஒரு கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக 107 சேர்த்தார். தவிர மெஜாரிட்டி கம்யூனிட்டி இந்த பக்கம் வன்னியர், அந்த பக்கம் டினோட்டிஃபைடு கம்யூனிட்டிஸ். 107 ஜாதியில் ஒத்தவங்க கூட 20,000 மேலே ஜனத்தொகை இல்லைன்னு என் கட்டுரையில் இருக்குது. சார்ட்ட அந்த கட்டுரை ஒன்று கொடுப்பா. நெஞ்சுக்கு நீதியில் அருமையாக கொடுத்துட்டார். நீங்கள் வாங்கி அதை பெருசு பண்ணுங்க. நான் இன்னும் சொல்கிறேன், நீங்கள் அதெல்லாம் படிச்சுட்டு ஒரு தடவை என்ன வர சொல்லுங்கள், நான் வரேன்.
ஆமா சார், அன்னைக்கு வந்து போராட்டம் பண்ணது ஒரு சமூகம் இடஒதுக்கீடு கேட்டு.
ஆமாம்,
ஆனா இவர் ஆட்சிக்கு வந்து 107 சாதி ஒன்னா அவர் கேட்டது தனிப்பட்ட முறையில்.
அதான் சார் நான் சொல்கிறேன். இல்லை இல்லை நான் சொல்லிடுறேன் கேளுங்க.
அது இப்ப வந்து நியாயப்படுத்துறீங்க.
இல்லை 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 நான் சொல்கிறது கேளு. கோர்ட்டில் அடிபடாமல் என்னென்ன பண்ணலாமோ தலைவர் பண்ணார் சார். இது வரைக்கும் கலைஞர் கொடுத்த இடஒதுக்கீடு ஒன்று ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். கலைஞர் ஆட்சியில் கிராமப்புற மாணவர்களுக்கு 15% இடஒதுக்கீடு தனியாக கொடுத்தாங்க. அடுத்து அந்த அம்மா வந்தாங்க, ஜெயலலிதா, அதை 25 ஆக்குனாங்க. கோர்ட்டில் போய் அடிபட்டு போச்சு. இன்னும் இது வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தவே முடியல. அதனால் இடஒதுக்கீடு நீங்கள் ஏனோ தானோலாம் பண்ண முடியாது. கோர்ட்டில் அடிபடாமல் கொடுக்கணும் சார். இது வரைக்கும் எங்கள் கலைஞர் கொடுத்ததில் யாரும் கோர்ட்டில் போய் அதை ஸ்டே பண்ணவே இல்லை. நான் தான் சொன்னேன், 15% கொடுத்துட்டு இருந்தாரு, நடைமுறையில் போயிட்டே இருந்தது. நான் கூட கொடுக்குறேன்னு இந்த அம்மா கொடுத்தாங்க, கோர்ட்டில் போய் அடிபட்டுச்சு, இன்னும் அதை நடைமுறைக்கே வரல.
இந்த 10.5 வந்து இப்போ நீங்க போட்டதுக்கு எந்த அதுவும் நிக்கலைல்ல.
என்னங்க?
நீங்க சொன்னீங்க இல்லையா, 10.5 வந்து நாங்க தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னு.
ஆஹா, நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னு சொல்லல, அவங்க அறிவிச்சு தான் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போனோம். அப்போ தான் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் கொண்டாடல சார், அவங்க கொண்டாந்ததை மொதல் கவர்மெண்ட்டில் கொண்டாந்து ரெண்டாவது கவர்மெண்ட்டில் நாங்கள் கொண்டு வந்தோம். ஜிஓலாம் இஷ்யூ ஆகிடுச்சு. ஜிஓ இஷ்யூ ஆனதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போகிறாங்க. நீங்கள் வாங்க, அதை வாங்கி பாருங்கள் கொஞ்சம். சார்ட்ட ஒன்று கொடுப்பா.
ஏன் அதை சரியா பண்ணாம போட்டாங்க?
என்ன சார்
சரியா பண்ணாம போட்டாங்களே ஏன்?
தெரியாமல் எப்படி பண்ண முடியும்? எப்படி பண்ண முடியும் சார்? கவர்மெண்ட் எப்படி ஜிஓ இல்லாமல் எப்படி பண்ண முடியும்?
எடப்பாடி பழனிசாமி எந்த அடிப்படையில 5% கொடுக்கணும்னு கொடுத்தாங்க.
அது அவரை தான் கேட்கணும்.
அது எப்படி
இல்லை, அவர் அவசர கதியில் கொடுக்கணும்னு கொடுத்தாரு, அவ்வளோதான். அது நிற்கிது நிற்கல, அந்த எலெக்ஷனில் ஃபேஸ் பண்ணுறது கொடுத்தாரு. எந்த விதமான தரவும் இல்லாமல் கொடுத்தாரு.
சார்? இப்போ அந்த கமிஷன் போட்டிருக்காங்க இல்லையா, அந்த கமிஷன் எப்போ சார் முடிச்சு கொடுக்கும்?
ஆமாம், அது இப்போ டைம் அவங்க எக்ஸ்டென்ஷன் கேட்டிருக்காங்க.
26 எலெக்ஷனுக்கு முன்னால் கொடுத்துருவாங்க சார்.
அது சொல்ல முடியாது சார், அதை போய் நம்ம கேட்க முடியாதுல்ல. அது வந்து இப்போ ஆறுமுகசாமி கமிஷன் யாராவது கொஷின் பண்ணாங்களா?
இல்லை, நீங்க இப்போ இவ்வளோ வேலை இல்லை சார், பிலாங்ஸ் டு கம்யூனிட்டின்னு சொல்றீங்க.
இல்லை சார், கமிஷனை போய் நம்ம கொஷின் பண்ண முடியாது சார். ஆ,
அதே பிலாங்ஸ் டு கம்யூனிட்டின்னு சொல்லியிருக்கீங்க நீங்க.
புரியல.
பிலாங்ஸ் டு கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டிலேருந்து வந்து இருக்க ரெப்ரசன்டேட்டிவ் சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆனால் பிலாங்ஸ் டு கம்யூனிட்டின்னு. ஆமாம்
அந்த கமிஷனுடைய முடிவு கிடைக்காம இவ்வளவு நாட்கள் வந்து போயிடுச்சு.
சார், அதை வாங்க போகிறாங்க சார் கவர்மெண்ட்டில். வாங்கினதுக்கு அப்புறம் தானே பண்ணுவாங்க. நான் அதான் சொல்கிறேன், 10.5க்கு மேலே கொடுக்கலான்னு அந்த கமிஷன் பரிந்துரை வந்துட்டால் என்ன நிலை?
10.5க்கு கீழே வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
வராது சார். சார் வராது சார். நல்ல கேள்வி, உங்கள் கேள்வியெல்லாம் நல்ல கேள்வி. வராது சார். நாங்கள் சொல்ல சார், அந்த பியூரோக்ராட் சொல்லியிருக்காங்க பாருங்கள் சார். எப்போ சொல்கிறாங்க? 10.5 அறிவிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எழுதுகிறாங்க, 13க்கு குறையாமல் நீங்கள் வாங்கணும்னு. பியூரோக்ராட் சொல்கிறாங்கன்னா நான் சொல்லலை, அந்த ஹிந்துவில் வந்துருக்கு, படித்து பாருங்கள். அதை அப்படியே போட்டிருக்கேன் பாருங்கள். நீங்கள் நான் இன்னொரு தடவை வரேன் சார். நான் இதில் ரொம்ப கொஞ்சம் தரவாக இருக்கிற ஆள். நீங்கள் அடுத்த தடவை கொஸ்டின் பண்ண கூப்பிட்டீங்கன்னா I'm ready. நான் என்ன சொல்கிறேன், பிடிச்ச காலுக்கு முழங்காலும் மூணு காலும் பேச முடியாதுல்ல. நாங்கள் சொல்கிறோம், நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் ஒரு அரசியல் நடத்துகிறோம், நாங்கள் ஒரு சமுதாய பெரும்பான்மை சமுதாயம்லாம் அந்த கட்சியில் இருக்கிறாங்க. இன்னும் சொன்னால் டினோட்டிஃபைடுன்னு எங்கள் கட்சியில் இருக்கிறாங்க, சிறுபான்மை எங்கள்கிட்ட இருக்காங்க சார். திமுகவே sir, DMK is a federation of all communities. எங்களுக்கு வேறுபாடெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் நல்லா இதை பார்த்து இன்னொரு காப்பி கூட தரேன், படித்து இன்னொரு என்னை கூப்பிடுங்க. எனக்கு சிற்றறிவுக்கு எட்டியதுக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இது உங்களுக்கு ஏதாவது டிபேட்டில் விட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். எங்கள் சைடில் யாராவது பங்கேற்பாங்க.
சரிங்க சார், எலெக்ஷனுக்கு முன்னால அந்த கமிஷனுடைய தரவுகளை கொஞ்சம் வாங்கி கொடுத்துருங்க.
ஆ இல்லை, அது எங்கள் கவர்மெண்ட்டை நாங்கள் வந்து அர்ஜி பண்ணுவோம். இன்னும் சொல்கிறோம் சார், எங்களுடைய இன்கேமரா மீட்டிங்கில் நாங்கள் எவ்வளோ தூரம் அழுத்தம் கொடுக்குறோம்லாம் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது சார். இது ஒரு இஷ்யூ, இது சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்லாம் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அதையெல்லாம் எப்படி சொல்ல முடியும்? அது நாங்கள் அழுத்தம் கொடுக்காமலாம் இல்லை. கவர்மெண்ட்டும் அதில் சரியாக போயிட்டு தான் இருக்குது. அது கான்ஷியஸாக இருக்குது. கவர்மெண்ட்டு ரொம்ப கான்ஷியஸாக இருக்குது.
ரொம்ப நன்றி சார். உங்கள் அனைவரும் சேர்ந்து ரொம்ப நன்றி. ரொம்ப அருமையான கேள்வியை கேட்டு எலிசிட் பண்ண உங்களுக்கும் நன்றி.
அதுக்காக இல்லை சார், இல்ல
இல்லை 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 சார், இல்லை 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 இல்லை, நோ நோ நோ, நீங்கள் கேட்கலன்னா நான் பதில் சொல்ல முடியாதுல்ல.
நீங்க ஒரு 19 சொல்லிட்டீங்க, கலைஞர் கருணாநிதி வந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு 20% வந்து வாங்கி கொடுத்தாரு.
அவருக்கு மட்டும் கொடுக்கலன்ற
இல்ல அதுதான் பிரச்சனையே. நீங்க வன்னியர்களுக்கு முழுசா வாங்கி கொடுத்தாங்க, 107 ஜாதிக்கு ஓட்டு போட்டாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
சார், அவர் தான் சொல்கிறாரே சார். சார், அந்த 106 ஜாதியில் 20,000க்கு மேலே ஜனத்தொகையே கிடையாது சார். சார் சார் தப்பாக எடுத்துக்காதீங்க. கேப் மாறின்னு ஒரு ஜாதி அதில் வருது, இன்றைக்கி ஒருத்தன் கூட கிடையாது சார். நீங்கள் பாருங்கள், அதை பெருசு பண்ணுங்கள், அதை எடுத்து சார். என் கட்டுரையை முழுமையாக படிச்சிருங்க சார். அதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க சார். அது நெஞ்சுக்கு நீல எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டார். 107 சாத்தில் இவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. என்ன சார்? ஆ ஆ சார், இந்த 20 சார் பேலன்ஸாக போயிட்டு இருந்தது சார். நார்த்தில் வந்து அவங்க வர மாட்டாங்க, சவுத்துக்கு இவங்க போக மாட்டாங்க, இடையில இருக்கிறவங்க வந்துக்கிட்டே இருந்தாங்க. நான் என்ன கேட்குறேன், உரிய உள்ஒதுக்கீடு கேளுங்கிறதான் நான் சொல்கிறதே. உரிய உள் ஒதுக்கீடுன்னா அக்கார்டிங் டு the census தானே. அதான்.
ஸோ இப்போ 10.5க்கு மேல 13 வாங்கி கொடுத்துருவாரு மிஸ்டர்.
ஆஹா, கமிஷன் சொன்னால் தானே, கமிஷன் சொல்லணும். கோர்ட்டு வந்து
இல்ல நீங்க தான் கான்பிடண்டா சொன்னீங்க 10.5க்கு மேல வரும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க.
சார் எதிர்பார்ப்பு சார். அது சிஎம்மும் சொல்ல முடியாது, நாங்களும் சொல்ல முடியாது. கமிஷன் சொல்லணும்ல, தரவுகளை வச்சானே சொல்ல முடியும், புள்ளி விவரங்களை வச்சானே சொல்ல முடியும், காஸ்ட்டை வச்சானே சொல்ல முடியும்.
ஆனா இதுக்கு வந்து கேரண்டி எடுத்துக்கிறாரு கல்யாணம் சார், 10.5க்கு கீழே போகாதுன்னு.
போகாது சார், வாய்ப்பே கிடையாது.